ஓனாண்டி செல்லம், சாப்பிட்டியால? விமலாத்த ஊட்டி விட்டாளா? என் பிள்ளை அழகா பேசுதானே. இந்த வருஷம் பள்ளிக்கூடத்துல போட்டுறணும் பிளே ஸ்கூலு. சரி, நம்ம புருஷனுக்கு ஒரு வீடியோ கால் அடிப்போம். ஏ புருஷா, ஏன் எப்படி இருக்க?
சுண்டல்மா, சுண்டல்மா நல்லா இருக்கியா? சுண்டல்மா என்ன தேடுதியா?
நானும் ஓனாண்டி உன்னை தினமும் நினைச்சிட்டே இருப்போம். உன் போட்டோவை போன்ல எடுத்து பார்த்துட்டே இருப்போம். ஓனாண்டி அப்பாவை பார்க்கவா? பிள்ளை சாக்லேட் கேக்கு. சரி, நீ எப்ப வருவ?
சுண்டல்மா நான் போய் ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள எப்ப வருவேன்னு கேட்க.
தம்பி அங்கிட்டு போமா, அம்மாவுக்கு மறைக்கு. ஏன் லூசு பையன் தலையில ஏறி உட்காந்துட்டான். ஏன் புருஷா, எனக்கு ரொம்ப தேடுது. ஒரு வருஷம் எப்பதான் போவுன் இருக்கு.
நீ அது எல்லாரோடையும் சேர்ந்து கிடக்க, நான் ஒத்தையில கிடக்கேன் தெரியுமா? எனக்கு அழுகையா வருது சுண்டல்மா.
என்ன செய்ய, குடும்ப கஷ்டத்துக்காக போயிருக்க. முதலே பொறுப்போடி இருந்திருந்தீங்கன்னா எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டாம். சிம்மி சிம்மின்னு அலைஞ்சிட்டு இப்ப பாரு, பிள்ளை பள்ளிக்கூடம் சேர்க்கிற நேரத்துல துட்டு இல்லாம நிற்கும்.
கவலைப்படாத சுண்டல்மா, ஒரு வருஷத்துல எல்லா கடனையும் அடைச்சிடலாம்.
ஏல புருஷன், உன் வேலைலாம் நல்லா இருக்கால? கம்ப்யூட்டர் வேலை தானே கொடுத்துருக்காவோ?
ஆமா ஆமா, கம்ப்யூட்டர் வேலை தான், டேட்டா என்ட்ரி நல்லா சூப்பரா இருக்கு, ஃபுல் ஏசி, சாப்பாடு நல்லா இருக்கு.
பாத்தியா புருஷா, என் சமையலை குறை சொல்லி குறை சொல்லி இப்போ உனக்கு நல்ல சாப்பாடு போடுற இடம் கிடைச்சிட்டு. சரி, நல்லா வேலை பாரு, சரியா?
சரி சுண்டல்மா, சுண்டல்மா ஒர்க் இருக்கு, வைக்கட்டுமா?
ஆ சரி சரி, வச்சிரு வச்சிரு. பாய் பாய். தம்பி அப்பாக்கு பாய் சொல்லு.
பாய் தங்கம். சரி சுண்டல்மா வச்சிரு.
அப்பா வச்சுட்டாங்க. ஓனாண்டி கீழே இறங்குப்பா. சரி, அப்பாவை பார்த்தாச்சுல, அம்மா வேலைக்கு போயிட்டாருன்னா நீ விமலா தேட்ட இருந்துக்க. எப்பா என் புருஷன் நல்ல வேலைக்கு போயிட்டான். நல்ல கடன்ல அடைச்சு சந்தோஷமா இருக்கணும்.
<laughs> என்னை இங்க ஒட்டகம் மயக்க விட்டுட்டாங்க. நான் அதை எப்படி சுந்தரிட்ட சொல்லுவேன்? அவ தாங்கவே மாட்டா. சரி, ஒரு வருஷம் கஷ்டப்பட்டு எப்படியாட்டு கடனை அடைப்போம், அப்புறமா பார்த்துக்கிடுவோம். என் பிள்ளைய வேற பள்ளிக்கூடத்துல சேர்க்கணுமே. ஏ ஒட்டகம் மேய்க்கே வா, சீக்கிரம் வா. அந்த வாரேன் சார். டேட்டா என்ட்ரி வேலைன்னு சொல்லி ஒட்டகம் மேய்க்க விட்டுட்டானுவோ ஏஜென்ட்காரனுவோ. கடவுளே, நான் என்னதான் செய்ய போறேனோ தெரில. ஒழுங்கா கல்யாணம் முடிச்ச புதுசுலயே வேலைக்கு போய் வச்சிருந்தா சொந்த நாட்டிலே ராஜா மாதிரி இருந்திருப்பனே. இப்படி கஷ்டப்படுதேனே கடவுளே. சீக்கிரம் வரலனா சம்பளம் கட்டாகும். ஆ வாரேன் சார். என்ன என்ன அம்மாவும் பையனும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஏங்க என்னாச்சு, இவ்வளவு நேரம் கழிச்சு வந்திருக்கீங்க, லஞ்ச் கூட வரல.
ஏ குட்டி பையா, என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சந்தோஷம் அப்பாவை பார்த்ததும் பிள்ளைக்கு. ஸ்வீட்டிமா நீ சாப்பிட்டியா?
உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இப்பதான் சாப்பிட்டேன்.
கீழே இறங்கிட்டியா? சரி விளையாடு. ஒரு பெரிய கொலை கேஸு, கொலைகாரனுக்கு எதிராக வாதாடி ஜெயிச்சு கொடுத்துட்டேன். கொலைவெறியோட பார்த்துட்டு போறான்.
என்னங்க சொல்றீங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
லாயர் தொழில இதெல்லாம் சகஜம், அப்படிலாம் பயந்தா முடியுமா?
எவனாவது மனசுல பகைய வச்சுட்டு உங்களை தேடி வந்துட்டானா என்ன பண்ண முடியும்?
ஸ்வீட்டிமா, அப்படிலாம் பார்த்தா எந்த வேலையிலுமே இருக்க முடியாது. அப்போ போலீஸ் ஒரு திருடனையும் பிடிக்க முடியாது, கொலைகாரனையும் பிடிக்க முடியாது. ஐ தம்பி நடக்கான், வாங்க வாங்க வாங்க, அப்படியே வாங்க.
வாங்க வாங்க, மம்மிட்ட வாங்க.
ஐயோ உட்காந்துட்டீங்களா? அழகா நடந்தீங்களே பட்டு.
ஐயோ வீடியோ எடுக்க முடியாம போயிட்ட.
சரி நீங்க சாப்பிட வாங்க, எதுக்கும் கவனமாவே இருங்க, பயமா இருக்கு.
ஏய் ஸ்வீட்டி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நீ சாப்பாடு எடுத்து வைவா.
பட்டு டாடிக்கு சாப்பாடு எடுத்து வைக்கலாம் வாங்க. ஐயா என்னாச்சு இவருக்கு? ஏதோ ரோசனை பண்ணிட்டு இருக்காரு. ஏங்க ஏங்க
சொல்லு உமா.
டீ ஆத்தாம என்ன ரோசனை பண்ணிட்டு இருக்கீரே?
எனக்கு கணக்கு வழக்கெல்லாம் ரொம்ப குழம்புது. எனக்கு என்ன செய்யனே தெரியல.
என்ன பெரிய கணக்கு வழக்கு? ஒரு டீ எட்டு ரூபா, இதுக்கு ஒரு பெரிய கணக்கு படிச்சுட்டு வரணுமாக்கா?
உமா, எனக்கு கணக்கு வழக்கு ரொம்ப குழப்புது. எனக்கு கணக்கு போடுறதுக்கு ஒரு லேப்டாப் பெட்டி வாங்கிட்டாயன்.
அட கடவுளே, நமக்கு ஒரு அஞ்சுக்கு பத்துக்கு லேப்டாப் போட்டிக்கு நான் எங்கிட்டு போவேன்?
உனக்கு உண்மையிலே புருஷன் மேலே பாசம் இருந்ததுன்னா குழுவில் ஏதாட்டும் லோன் எடுத்து எனக்கு லேப்டாப் பெட்டி வாங்கி கொடு. நான் அதில் கணக்கு எழுதி வைக்கணும்.
அட மெண்டல் குரங்கா, லேப்டாப் போட்டி நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் இருக்கும், அதை எப்படி வாங்க முடியும்? நீ ஆத்திர ஆத்துக்கு ஒரு நாளைக்கு இருநூறு ரூபாய் கிடைக்கிறதே பெருசு.
எனக்கு டீ கணக்கு எழுதுறதுக்கு லேப்டாப் போட்டி வாங்கி கொடு. இல்லைன்னா நாளையிலேருந்து நான் கடைக்கு வரமாட்டேன்.
அட முட்டா குரங்கா, இப்படி பேசிட்டு போறானே, உன்னை பல்லு தேய்க்காம என் உசுரை எடுக்கான். இப்ப லேப்டாப் போட்டிக்கு நான் எங்க போவேன்? ஐயோ கடவுளே, நான் என்னதான் செய்யட்டும்? தினமும் ஒரு இருபது ரூபாய்க்கு பத்து ரூபாய் நோட்டுல எழுதி வச்சாலே போதுமே, இதுக்கு எதுக்கு லேப்டாப் போட்டி? இவனுக்கு என்ன ஆச்சு? சரி எங்கேயாவது பழைய விலைக்கு கிடைக்கான்னு பாப்போம்.
ஏன் பங்கஜக்கா, நல்ல வேலையை பார்த்தீங்க நேற்று. ஆ, நல்லா இருக்கிற பிள்ளைய கொண்டு இந்த குதிரவால் சாமியார்கிட்ட விட்டு சாட்டை அடி, தண்ணியில் ஊற போட்டு அடி. பாவம் அந்த பிள்ளை வீட்டில் கிடக்கல, காலேஜ் போயிட்டாளா?
பிள்ளை கொஞ்சம் பயந்துட்டாட்டி, லீவு போட்டிருக்கா, அன்னைக்கு போவல.
பின்ன பண்ண காரியத்துக்கு உன் பிள்ளை பயப்படாம என்ன செய்யும்? பாவம் ஆளும் மண்டையும் பாரு பங்குசு.
அது தன்னாக்குல சிரிச்சிட்டு இருந்தாளா, நான் அதை பேய் பிசா தாண்டிட்டோம்னு நினைச்சுக்கிட்டேன்.
நல்லா நினச்சிங்க போங்க.
சரிடி, அதையே சொல்லி சொல்லி கிண்டல் அடிக்காதியோ. கிண்டல்லாம் அடிக்க கூடாது, ஒன்னையே தான் போட்டு அடிக்கணும். ஆளு மண்டையும் பாருங்க. ஏன் மட்டும் எல்லாரும் சேர்ந்து ஒரே வாக்கில ஏசதியோ.
நம்பிக்கைலாம் இருக்கட்டும்மா, ஒரேடியே முட்டாள்தனமா இருக்காது சரியா?
ஆ சரி இளிச்சக்கா. என்ன குடுமி அக்கா, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து.
இன்னைக்கு எந்த கோயிலுக்கு பிச்சை எடுக்க கிளம்பியாச்சு?
இன்னைக்கு பிச்சைலாம் இல்லைம்மா, ரேஷன் கடைக்கு போகிறோம். ஆமாம், அரிசி போடுதானா, பருப்பு எண்ணெய் மண்ணெண்ணெல்லாம் ஊற்றுதாவலாம், அதான் வாங்கிட்டு வந்துடுவோம். என்னத்தையாட்டம் ஆகும்லாமா செலவுக்கு.
ஆமா ஆமா, நீங்க பயங்கர கஷ்டப்பட்டவங்க, பஞ்சத்துல அடிப்பட்ட பரதேசி கூட்டம்ல.
எல்லாம் வாங்கியாச்சு போல தெரியுது. நீங்க ஒரு பை வச்சிருக்கலாம்ல, பாவம் அவளே எல்லாத்தையும் வச்சிருக்கா.
கேட்கவே மாட்டுக்கா. மைனி நீங்க எதையுமே தூக்கக்கூடாது, எல்லாமே நான் தான் தூக்குவேங்க. என்னம்மா செய்ய? நான் எங்க அப்படி சொன்னேன்? பொய் பொய்யா புழுகுதா புழுவாண்டி.
அந்த அளவுக்கு பேசுதா அது? அவ்வளோ நல்ல பிள்ளை ஆயிட்டா? நம்ப முடியலையே.
அதெல்லாம் நல்ல குணம் என் நாத்தனாரு. சரிம்மா நாங்கள் போயிட்டாரோன்னு ரொம்ப நேரம் நின்னோம் பத்தியா, ஒரு மூணு மணி நேரம் கிட்ட நின்னதுல கால்லாம் கிடக்கு. அதுலயும் என்ன நிற்க விடல. உட்காருங்க மைனியோ, நானே நிற்க நின்னுட்டா. கொடுமி சனியனை நல்ல என்ன நிக்க நிக்க விட்டுட்டு போய் பொய்யா புழுகுதா.
பரவாயில்லையே, மைனி சம்பந்தி நல்லா ஒத்துமையா இருக்கியல.
ஆமா இருந்தா ஆவணும்ல, வேற என்ன செய்ய. ஏதோ இன்னைக்கு ரெண்டு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு, ரெண்டு கிலோ சீனி கிடைச்சது. ஏதோ குடும்பத்துக்கு உதவும்ல.
ஆமாம், இதெல்லாம் வாங்கிட்டு போய் சமைச்சா தான் இன்றைக்கி உங்கள் வீட்டில் சாப்பாடே. ஏன்னா நீங்கள்லாம் பிச்சைக்கார குடும்பம்ல.
ஏமா அப்படி சொல்லுத? காசு பணம் இருந்துட்டுனா அதுக்குன்னு கிடைக்கிறத விட முடியுமா? இந்த அரிசி வாங்காதீங்கக்கா, வண்டா கிடக்குன்னு சொன்னா கடைக்காரன். நான் விடுவேனா? இன்னைக்கு என் நாத்தனார் மாடியில போய் அரிசி அவ்வளோத்தையும் நல்லா காய வச்சு வண்டை பூரா விரட்டிடுவா. நாளைக்கு அதை தான் பொங்க போறோம். அம்மா வடிகட்டுன பிச்சைக்காரி, இப்படி ஒரு குடும்பத்துல போய் இந்த பொம்பளை வாக்கப்படணுமா? தேவைதான் இவளுக்கு. நல்ல ஃபேன் அந்த பானுமதிக்கு. போயிட்டு வரம்மா, நேரம் ஆகுது, தலை கிருகிருன்னு வருது. வசதி வசதின்னு வாயை பிளந்துட்டு போனா நம்ம வாழ்க்கையே பரவாயில்ல போல. இதை இப்படி கிடந்து கஷ்டப்படுதா. வசதியான குடும்பத்துல வாக்கப்பட்டா கால் மேல கால் போட்டு இருந்து சோர்த்தங்களான்னு நினைச்சேன். ஆனா என் வாழ்க்கை இப்படி ஆயிட்ட. ஆ நல்ல பாடா படுத்தது அளவு போட்டு மைனிகிட்ட கிடந்து பாடா படுதேன். புருஷங்காரனும் அன்பு இல்ல. சரி இப்படி ஆயிட்ட. ரேஷன் கிடைக்கும் குளத்தங்கரைக்கும் அலைஞ்சலைஞ்சே வாழ்க்கை பெயரும் போல தெரியுது. சீக்கிரம் வேகமான இடமா போய் அம்பிட்டு பாத்திரத்தையும் கழுவி துணியெல்லாம் துவைச்சு போட்டு வீடை பூரா பெருக்கி தொடச்சி எடுத்துருமா. அதுக்கப்புறம் சமையலை முடிச்சுட்டு ஒரு நாலு டிவி சீரியல் பார்ப்போம். அதுக்கப்புறம் சாயந்தரம் போயிட்டு அடுத்த வேலையை பாரு. இதுக்கு நான் கல்யாணம் கிட்டாமலே இருந்திருக்கலாம்.
பானுமதி மோரையே வாடிட்ட.
ரொம்பலாம் குடும்பப்படுத்ததாவோ போட்டுக்கிட்டே சார் பாவமா இருக்கு. ஏன் பங்கூசு அது புத்திக்கு அது சீரழியுது. பணம் காசுன்னு பெருமை எடுத்து ஓடிச்சு பாரு. நம்மளெல்லாம் மதிக்காம என்ன ஆட்டம் போட்டா நம்ம வாழ்க்கை எம்பிட்டு பரவாயில்ல போலயே. போய் நல்ல பட்டு வரட்டும், திருந்தி வரட்டும்.
ஆமாட்டி, சுந்தரி சொல்றதான் கரெக்டு.
பாவம் இவ வாழ்க்கை என்னன்னு தான் போக போதோ தெரியலக்கா.
இது வாழ்க்கையை விடுங்க, இது ஒரு அடங்காதது. எங்கள் மது வாழ்க்கையை பற்றியெல்லாம் பாவம் அந்த பிள்ளை வந்து ஒரு வாரம் ஆக போகுது.
ஏட்டி வடிவு மாமி வாயாலேயே மது வீட்டுக்கு வான்னு கூப்பிட வைக்கிட்டா.
நீங்கள் சும்மா கதை எழுத விடாதீங்கக்கா.
நெசமா தாண்டி எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் டைம் கொடுட்டி, உங்க வீட்டுக்கு வடிவு பாட்டி வரும். ஏட்டி கீதா, நேற்று குதிரவால் பாட்டிட்ட போனதுல எதுவும் உனக்கு பவர் வந்துட்டா? பவர் உள்ள கவர் உள்ள எனக்கு டைம் மட்டும் கொடுங்க.
சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் பிறந்துருச்சு, ஊரும் ஊர்ந்துருச்சு.
ஏம்மா அந்த கீதா என்ன செய்ய போதுன்னு தெரியலையே. மம்மி மம்மின்ட்டு கிடக்கால, இதாட்டு பேசி கீசி ஐஸ் வச்சு நைஸா வந்து வீட்டுல வந்து கூட்டு போக சொல்லுவா மதுவை.
சரி பார்ப்போமே, இந்த அக்கா போயிருக்காவளா ஒரு மணி நேரத்தில். நான் அதுக்குள்ளே வீட்டுக்கு போயிடுவோம்லாக்கா, பார்ப்போம். என் பிள்ளைக்கு ஒரே பந்து விளையாட்டு தான். அத்தை பாட்டி யாரும் வந்தாவளா? வடிவு பாட்டி யாரும்?
அந்த கிளடி எதுக்குங்க வர போறா? அவ வரல. எங்க என்ன ஒரு மாதிரி இருக்கிறது?
காத்தாட கொஞ்சம் வெளியே உட்காந்துட்டு வரேன்.
உன் சோறை என்னைக்கு தின்னாரோ மனசை இப்படியே ஆயிட்டாரு.
நல்லது தானே அத்தை பாட்டி, அமைதியாக கிடப்பார்ல.
இருந்தாலும் உள்ளுக்குள்ள என்ன ஆச்சோ தெரியல. கிட்னி இருக்கா, காட்டு இருக்கா, லிவர் இருக்கா, ஒன்றும் புரியல.
எல்லாம் இருக்கும், நீங்கள் ஒழுங்காக இருங்க. என்ன பாபு மனுஷா, இன்னைக்கு ஆஃபீஸுக்கு லீவ் போட்டாச்சா?
இல்லை நெட்டம்மா, இன்னைக்கு வெளியே ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கு. அதான் அதுக்கு நிறைய டைம் இருக்கு. அதான் கொஞ்ச நேரம் வீட்டுக்கு வந்துட்டு போலான்னு வந்தேன்.
பாபு, காப்பி ஏதாவது கொண்டு வரட்டாயா?
வேண்டாம் சித்தி, அடிக்கிற வெயிலுக்கு எங்கே காப்பியை குடிக்க, இருக்கட்டும்.
என்ன அலங்காரி, இன்னைக்கு எங்கேயும் போகாம உட்காந்துக்கிட்டு இருக்க? யாருக்கும் காத்து கிடக்குற மாதிரி இருக்கு. ஏன் உங்க கூட்டாளியோ வரலையா?
ஆ கூட்டாளியெல்லாம் இருக்க தான் செய்தாவோ. வீட்டில் இருந்தாலும் தப்பு, வெளியே போனாலும் தப்பு, என்ன தான் செய்யட்டும்?
உன் காலு வீட்டுல கிடக்காத, அதான் கேட்டேன்.
ஆ கேட்டீங்க கேட்டீங்க. என்ன வெளியே ஒரே சத்தமாக கேக்கு? தாத்தா மாமா யார்ட்டி சண்டை போட்டு வாங்க போய் பார்ப்போம்.
எனக்கு சண்டை போடுதாரா?
ஒரு நாள் லீவு போட்டு வீட்டில் இருக்கக்கூடாது, இந்த ஆரம்பிச்சிட்டாவோ.
ஏங்க எங்க யார்கிட்ட சண்டை போடுதீரு?